சென்னை விக்டோரியா ஹாலை தமிழ் திரைப்படத்தின் ஆவண காப்பகமாக மாற்ற வேண்டும் என சென்னை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து தமிழ் திரையுலகினர் மனு ஒன்றை அளித்தனர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் சார்பில் தமிழ் திரைப்பட நூற்றாண்டு விழா ஓராண்டு காலம் சென்னையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் கொண்டாட்டத்தையொட்டி அண்ணா சாலையில் அமைந்துள்ள விக்டோரியா ஹாலை தமிழ் திரைப்படங்கள் குறித்த ஆய்வுகளை ஊக்கப்படுத்தும் ஆவண காப்பகமாக மாற்ற வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை வலியுறுத்தி சென்னை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து அவ்வமைப்பினர் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் விக்டோரியா ஹாலில் சுவரொட்டிகள் தொடங்கி திரைப்படத்தின் நெகட்டிவ் வரை அனைத்து டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் திரைப்படம் தொடர்பான நூலகம் அமைக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு திரைப்பட நூற்றாண்டு விழாக்குழு தலைவர் நடிகை ரோஹிணி கேட்டுக் கொண்டுள்ளார்.
விக்டோரியா பப்ளிக் ஹாலையே சினிமாவினுடைய காப்பகமாக மாறுங்க, மாற்றுங்க. ஏன்னா வந்து முதல் முதலான சலனப்படத்தை திரையிடப்பட்ட அந்த இடம், அதுக்கு வந்து ஒரு மியூசியமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா ரொம்ப கரெக்டான விஷயமா இருக்கும், பொருத்தமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமிஷனர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.